வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது ஞாபக மறதி, ஞாபக சக்தி குறைவு, மனநல கோளாறு இவைகள் நீங்குவதற்கான அற்புதமான பலனை தரக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு பயன்படுத்தக்கூடிய mooligai வல்லாரை. இது படரக்கூடிய கொடியினமாகும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை பயன்படுத்துறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்காக போயிட்டு ஆங்கில மாத்திரைகளை மெமரிக்காக வாங்கக்கூடிய நிலை இருக்குது. இது அப்போல்லாம் எங்குமே அதை வீட்டிலேயே இது ஒரு உணவுப் பொருளாக கொடுக்கறது வழக்கம். அது இப்போ மாறி போச்சு. இது இதய பலத்திற்கும் உடல் வன்மைக்கும் இந்த வல்லாரை ஒரு அற்புதமான தெய்வீக கற்ப மூலிகையாகும். இதனுடைய இலையை காம்பை கிள்ளி ஆய்ந்து சுத்தமான துணியில் பரப்பி நிழலில் உலர்த்தி அதை அரைச்சி சூரணமாக செய்து கொண்டு அதை பொடியாக செய்து கொண்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு இதிலிருந்து காலையிலையும் இரவுலையும் சாப்பாட்டுக்கு பிறகோ அல்லது முன்போ ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து கூட காய்ச்சின பாலில் போட்டு கலந்து குடிச்சிட்டு வரணும். இவ்வாறு ஒரு மண்டலம் செய்து வந்தோம்னா, 48 நாட்கள் செய்து வந்தோம்னா நினைவாற்றல் பிள்ளைங்களுக்கு நிறைய இப்போ இந்த பாடச்சுமைகள் நிறைய ஆகி பிள்ளைங்களுக்கு நினைவாற்றல் குறைவாக இருக்குது. அதுக்கு பெற்றோர்கள் பிள்ளைங்கள் மேலே கடிந்து கொள்ள வேண்டிய நிலை இருக்குது. இதெல்லாம் மாறுவதற்கு இது போல் செஞ்சோம்னாக்க நினைவாற்றலை பெருக்கக்கூடிய சக்தியை பெறும். இது மேலும் மனநல கோளாறு, அந்த ஒரு அழுத்தமாக இருக்கிறதையும் நீக்கும். கை கால் மூட்டுகளோட வீக்கம், வலி இவைகள் எல்லாமே நீங்கும். இதயத்தை வலிமைப்படுத்தும், நோய் எதிர்ப்பாற்றலை வளர்க்கும். எதிர்காலத்தில் ஹார்ட் அட்டாக் வராமல் ஒரு ப்ரிகாஷனாக இது தவிர்க்கக்கூடிய வேலையும் செய்யும். எனவே இந்த ஆயுளை நீட்டிக்கக்கூடிய வல்லாரையை பசுமையாகவும் பயன்படுத்தலாம், அல்லது நிழலில் உலர்த்தி இது போலையும் பயன்படுத்தலாம். பசுமையாக பயன்படுத்தும் பொழுது அதை எடுத்து அரைச்சி ஒரு அந்த சாறை ஒரு 30 மில்லி தினசரி காலையிலையும் இரவுலையும் பாலில் கலந்து ஒன்று விட்டு ஒரு நாளாவது சாப்பிட்டுட்டு வரணும். மேலும் இந்த ஆண்களுக்கு சுய இன்ப பழக்கத்தால் ஏற்பட்ட நரம்பு தளர்ச்சி, சத்து குறைபாடுகள் இவைகள் எல்லாமே இது போல் சாப்பிட்டு வரக்குள்ள அது நீங்கும். நெடுங்காலமாக மது, புகைப்பழக்கம், புகையிலை பழக்கம் இதனால் ஏற்பட்ட குறைபாடுகள் இவைகள் யாவுமே நீங்கும். மூளைக்கு சரியான அளவு இரத்த ஓட்டம் நல்லா சென்று பிராணசக்தி அளவு மேம்பட்டு நல்ல சுறுசுறுப்பையும் நினைவாற்றலையும் மேம்படுத்தும். எனவே இந்த எளிய அற்புதமான வல்லாரை மூலிகையை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.